உண்மையில தங்கம்னா என்ன, அது எதுக்கு அரசாங்கம் வச்சிருக்காங்கிறதே நம்ம மறந்து போயிட்டோம். அப்போ உண்மையான பணத்தை நம்ம கவனிக்கிறதே இல்லை. அதைத்தான் இந்த தொடர் வந்து சொல்ல வருது. நீங்க வந்து ஒரு வங்கியில அடிக்கிற ஒரு காகிதத்தை பணம்னு நம்பி கவனிச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆனா உண்மையான பணம்ங்கிறது கேட்கறதுக்கு ஆள் இல்லாம யாராவது திருடினாங்கன்னா கூட வெளியில தெரியாத மாதிரியான ஒரு நிலைமையில தான் இருக்கு. ஒரு நாலு அறிவு இருக்கக்கூடிய திருடர்கள் சேர்ந்ததை திருடினாங்கன்னா கூட அதை அரசாங்கத்தால வெளில சொல்ல முடியாது. ஏன்னா சொன்னா அந்த நாட்டுல இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பணத்தாள்களும் செல்லாம போயிடும், பங்கு சந்தைகள் வீழ்ச்சி அடையும், ஒரு நாட்டோட பொருளாதாரமே இயங்க முடியாது. அப்போ அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயத்த பொதுமக்கள் கண்டுக்காம இருக்கீங்க. எந்த முக்கியத்துவமே இல்லாத காகிதத்தை பார்த்து கழுதைகள் மாதிரி ஆசைப்படுறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் மணிஹேஸ்ட் தொடர் நமக்கு ரெண்டாவதாக சொல்ல வருது. இந்த மணிஹேஸ்ட் தொடர்ல இருந்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, பொருளாதாரம் இன்னைக்கு என்னதான் வந்து பணம், பிட்காயின், கரன்சி அப்படின்ற பல்வேறு பெயர்கள்ல இயங்கினாலும் கூட பொருளாதாரத்தினுடைய அடிப்படை அலகாக இருக்கிறது இன்னைக்கு வரைக்கும் தங்கம் தான். இன்னைக்கு வந்து சுவிட்சர்லாந்து நாட்டை ஏன் எல்லாரும் நம்பி பணம் போடுறாங்க அப்படின்னா, சுவிட்சர்லாந்து நாட்டுல மட்டும்தான் அவங்க கிட்ட இருக்கக்கூடிய தங்கத்துக்கும் பணத்துக்கும் நடுவுல ஒரு உறவு இருக்கு. நாட்டுல நாளைக்கு ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னா அவங்கள்ட்ட இருக்க தங்கத்தை வச்சு அந்த பிரச்சனையை சமாளிக்கிற அளவுக்கு அவங்க வளத்தோட இருக்கிறாங்க. உலகத்தின் பல்வேறு நாடுகள்ல இன்னைக்கு அமெரிக்க நாட்டில எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா அவங்க கிட்ட இருக்கிற தங்கம் இவ்வளவு அப்படின்னா பணம் இவ்வளவு, அந்த அளவுக்கு வந்து இந்த பணத்துக்கும் தங்கத்துக்குமான உறவுங்கிறது அவங்க ரொம்ப குறைச்சலா இருக்கு. அதனாலதான் வங்கித்துறையை பொறுத்த வரைக்கும் அமெரிக்க நிறுவனங்களை யாரும் நம்ப கூட மாட்டேன்றாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கப்போ இது தொடர்பான எந்த ஒரு அடிப்படை விழிப்புணர்வும் எளிய மக்கள் கிட்டக்க இல்லை. இந்த விழிப்புணர்வு குறைபாடு மக்கள் கிட்ட இருக்கிறதுனாலதான் நீங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு உழைக்கிறீங்க, வேலை பாக்குறீங்க, ஒரு நிலம் வாங்குறீங்க, வீடு வாங்குறீங்க, நகைகள்லாம் வாங்குறீங்க. ஆனா ஒரு அரசாங்கம் என்ன பண்ணுது, ஒரு வங்கியை பார்த்து எப்பா பணத்தை அச்சடிச்சுக்க அப்படிங்குது. அந்த வங்கி பணத்தை அச்சடிக்குது. அந்த பணத்தினுடைய அளவு காரணமாக உங்ககிட்ட இருக்கக்கூடிய அனைத்து பொருட்களோட மதிப்பும் விழ ஆரம்பிக்குது. நீங்க மறைமுகமா சுரண்டப்படுறீங்க. விலைவாசி அதிகரிச்சிருக்கு, இதன் மூலமா நாங்க பாதிக்கப்படுறோம் அப்படின்னு பேசக்கூடிய மக்கள் கூட லிக்விடிட்டி இன்ஜெக்ஷனாலதான் விலைவாசி அதிகரிச்சிருக்குன்னு பேசுறதை நம்ம பார்க்கவே முடியாது. அப்போ யாரால நம்ம ஏமாத்தப்படுறோம், எதனால விலைவாசி உயர்வை சந்திக்கிறோம், வங்கிகள் எப்படி மக்களை கொள்ளை அடிக்குது, இதை மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா வங்கிகள் என்ன ஆகும் அப்படிங்கிற செய்தியை தான் மணி ஹேஸ்ட் அப்படிங்கிற இந்த தொடர் வந்து உலகத்துக்கு உரக்க சொல்லியிருக்கு. அதனால நானும் வந்து நிறைய படங்கள் பார்த்திருக்கேன், நிறைய தொலைக்காட்சி தொடர்கள் பார்த்திருக்கேன். அந்த தொடர்கள் மாதிரியே வந்து மணி ஹேஸ்டையும் நம்ம சாதாரணமா நினைச்சிடக்கூடாது. ஏன்னா மணி ஹேஸ்ட் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி வந்து ஒரு திருடர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிற செய்தி கிடையாது. பொருளாதாரம் பத்தி நல்லா தெரிஞ்ச திருடர்கள் என்ன பண்ணுவாங்கங்கிற செய்தியை தான் வந்து மணி ஹேஸ்ட் தொடர் சொல்லியிருக்கு. அந்த செய்தியை நம்ம தெரிஞ்சுக்கிறப்பதான் அந்த தொடர் எதுக்காக உருவாக்கப்பட்டதோ அந்த எண்ணம்ங்கிறது பூர்த்தி அடையும் அப்படின்னு நினைச்சேன். அதனால அந்த செய்தியை வந்து உங்க கூட பகிர்ந்துகிட்டேன். இன்னும் பொருளாதாரம் தொடர்பான நிறைய வித்தியாசமான விஷயங்கள் வந்து உலகத்துல கொட்டி கிடக்கு. அதை பத்தியெல்லாம் நம்ம நேரம் கிடைக்கிறப்போ விரிவா பார்ப்போம். நன்றி, வணக்கம்.